Hi friends, welcome to my channel. எவ்வளவுதான் பாத்ரூமை கழுவி சுத்தம் செஞ்சாலும் இந்த கதவுக்கு பின்னால் படிஞ்சிருக்கும் இந்த உப்பு கரையை போக்குறதுல மட்டும் ரொம்பவே சிரமமாக இருக்கும். பாத்ரூமில் குளிக்கும்போது அந்த தண்ணி எல்லாம் செதறி கதவு மேலே படும். அது அப்படியே வெள்ளை நிற கரையாக படிஞ்சிரும். இது லேசாக இருந்தால் சுலபமாக நீக்கிடலாம். வருட கணக்கில் சுத்தம் செய்யாமல் விட்டிருந்தா இந்த கரையை போக்குறதுல ரொம்பவே சிரமமாக இருக்கும். இப்படி நீண்ட நாட்களுக்கு படிஞ்சிருக்கும் இந்த உப்பு கரையை எப்படி நீக்கிறது? திரும்ப திரும்ப உப்பு கரை படியாமல் பாத்ரூம் கதவு பின்னால் பாதுகாக்க என்ன வழி இருக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த பயனுள்ள வீட்டு குறிப்பில் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த கரையை போக்குறதுக்கு ஒரு லிக்விட் தயார் பண்ணணும். அதுக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பா ஒன்று எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நமக்கு எலுமிச்சை சாறு வேணும். அதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு லெமனை கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி அந்த லெமனை பிழிஞ்சு எடுத்த பிறகு அதில் இருக்க விதையெல்லாம் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த வடிகட்டி எடுத்த லெமன் சாறுலேருந்து 4 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். அடுத்ததாக தூளுப்பு நமக்கு தேவை. இந்த தூளுப்புலேருந்து 4 ஸ்பூன் எடுத்து இந்த லெமன் சாரோட போட்டுருங்க. அடுத்ததாக நீல நிற ஹார்பிக் எடுத்துக்கோங்க. இந்த ஹார்பிக்லேருந்து 2 மூடி அதோட சேர்த்துக்கோங்க. இப்போது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்ட பிறகு பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான லிக்விட் பக்குவத்தில் கிடைக்கும். இப்போது ஒரு ஸ்பாஞ்ச் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்பாஞ்சில் இந்த லிக்விடை தொட்டு உப்பு கரை இருக்கக்கூடிய பாத்ரூம் கதவுல லேசாக தடவி விடுங்க. இந்த மாதிரி நம்ம லேசாக தேய்ச்சி விட்டாலே போதும், இந்த உப்பு கரையெல்லாம் சீக்கிரமாக போகும். ரொம்பவும் வருஷ கணக்கில் படிஞ்சிருக்கும் உப்பு கரையாக இருந்தால் மட்டும்தான் அதை தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும். எப்படி தெரியுமா? இந்த ஸ்பாஞ்ச் நாரை அந்த லிக்விடை கதவு முழுவதும் தடவி விட்டுடுங்க. இதை 15லேருந்து 20 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. தடவுன அந்த லிக்விடை அப்படியே விட்டுட்டா காஞ்சு போயிடும். அதனால் ஒரு நியூஸ் பேப்பரை எடுத்து லிக்விட் பூசி இருக்கும் கதவு மேலே ஒட்டி விட்டுருங்க. நியூஸ் பேப்பரை இந்த மாதிரி பிட்டு பிட்டாக எடுத்து நம்ம கதவுல ஒட்டியிருக்க அந்த லிக்விட் மேலே அப்படியே இந்த நியூஸ் பேப்பரை வச்சிங்கன்னா ஒட்டிக்கும். மறுபடியும் அந்த மீதம் இருக்க லிக்விடை இந்த ஸ்க்ரப்பரால் தொட்டு நியூஸ் பேப்பருக்கு மேலே எல்லா இடத்துலையும் தடவி விட்டுருங்க. நியூஸ் பேப்பருக்கு மேலே இந்த லிக்விடை தடவி விட்ட பிறகு ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 20 நிமிஷம் கழித்து அந்த பேப்பரை எடுத்து பார்த்தீங்கன்னா உப்புக்கரை படிஞ்சிருந்த இடம் எல்லாமே நல்லா ஊறி இருக்கும். அதுக்கப்புறமா லேசாக ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சாலே போதும், கதவு பளிச்சுன்னு இருக்கும். கதவுல அடிப்பகுதியில் இருக்கும் உப்புக்கரை ரொம்பவும் அதிகமாக இருக்கா? ஸ்டீல் நாரை வச்சு பாத்திரம் தேய்க்கிறது போல் லேசாக தேய்ச்சி விடுங்க, அவ்வளவுதான்.
இப்போது கதவுல நம்ம தேய்ச்சி விட்டுருக்க எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி கழுவி விடுங்க. கழுவி விட்ட பிறகு பார்த்திங்கன்னா அங்கங்கே ஒரு சில இடத்துல கரை படிஞ்சிருக்கும். அந்த கரையையும் லைட்டாக தேய்ச்சி விட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி கழுவி விட்டுருங்க. இப்போ உங்களுக்கே இந்த வித்தியாசம் தெரியுதா? கதவு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளவு மாற்றம்னு பாருங்க. கதவை நம்ம கழுவி விட்ட அந்த ஈரம் காஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல அங்கங்கே வெள்ளை நிற திட்டுகளாக தெரிய தான் செய்யும். ஈரம் எல்லாம் காஞ்ச பிறகு இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயை ஒரு காட்டன் துணியில் தொட்டு கதவுக்கு பின்னால் முழுவதுமாக இந்த மாதிரி தடவி விட்டுருங்க. கதவுல இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயை தேய்ச்சி விடுறதுனால ஒரு சில இடத்துல வெள்ளை திட்டுகள் தெரிகிறதும் இந்த மாதிரி தேய்ச்சி விடுறதுனால அதுவும் தெரியாது. மறுபடியும் அந்த இடத்துல தண்ணி சேர்ந்து உப்பு கரையும் படியாது. வாரத்தில் ஒரு நாளோ அல்லது 2 வாரத்துக்கு ஒரு முறையோ கதவுக்கு பின்னால் தேங்காய் எண்ணெயை தேய்ச்சி விடுறதுனால பல வருடங்களுக்கு உங்கள் கதவு உப்பு கரை படியாமல் புது கதவு போலயே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் வேற ஒரு நல்ல பதிவு மூலமாக சந்திக்கலாம். Bye friends.